வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லை டு தென்காசி 4 வழிச்சாலை பழையப்பேட்டையில் வந்து நிவேதிதா ஸ்கூல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குங்க. இங்கே 1ஆம் எல்கேஜி முதல் 12ஆம் வகுப்பு வரை இங்கிலீஷ் மீடியம் இருக்குங்க. அதை தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இது முடிஞ்ச உடனே ஊழியஸ்தானம் தமிழ் மீடியம் பள்ளிக்கூடம் இருக்குங்க. இங்கே 1 முதல் 8ஆம் வரை இருக்குங்க. இங்கே நிறைய பிள்ளைகள் படிக்கிறாங்கங்க. இப்போ தாண்டி போனோன்னா நமக்கு ராணியண்ணா கலைக்கல்லூரி வரும், காந்தி நகர். அதுக்கு முன்னாடியே சிஎஸ் நகர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அதில் அந்த ஏரியாவுக்கு தான் நம்ம Plot பார்க்க போகிறோம். அங்கே டிடிசி அப்ரூவ்டு 4 Plot வந்திருக்குங்க. ஒரு Plot 3 சென்ட் தான், டிடிசி அப்ரூவ்டு, சின்ன பட்ஜெட்டு. டவுன்லாம் மழை பெஞ்சு ஒரே வெள்ளமாக இருக்குது. புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பக்கம் வாங்க. மழைலாம் பெஞ்சிருக்கு, இங்கெல்லாம் தண்ணியே இல்லை பாருங்கள். நல்ல ஊர், சூப்பரான ஊருங்க. 8 பூங்கா இருக்குது, லிட்டில் ஃப்ளவர் சிபிஎஸ் ஸ்கூல் இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ரேஷன் கடை இருக்குது, எல்லாமே இந்த ஊரில் இருக்குங்க. புதுசாக ஆத்தனி சாய்பாபா கோயில் இருக்குது பாருங்கள். சாய்பாபா கோயில் இருக்குது.
உங்களுக்கு புதுசாக ஆத்தண்ணி கனெக்ஷன் கொடுக்கறதுனால ரோடெல்லாம் கொஞ்சம் தோண்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பாதாள சாக்கடை வசதி இருக்குது. புதுசாக ஆத்தண்ணி கனெக்ஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. நேராக போனீங்கன்னா பூங்கா வரும். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பூங்கா கட்டியிருக்காங்க பாருங்கள். இதுதான் பூங்கா. பூங்காவில் வாட்டர் டேங்க் கட்டியிருக்காங்க. குடிநீர் வசதி, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் குடிநீர் வசதிக்காக நல்ல தண்ணி டேங்க் கட்டியிருக்காங்க. இப்படியே நேராக போனோம்னா நம்ம சைட்டு வந்துடுங்க. கிழக்க பார்த்து திரும்பினோம்னா நம்ம சைட்டு வந்துடும். அதில் இடத்த பக்கம் இன்னொரு பூங்காவும் இருக்குது. இதுவும் பூங்கா தான். இப்போ நேராக போனால் நமக்கு சைட்டு வந்துடும். இதுதான் நம்ம சைட்டு. நம்மள்ட்ட ஒரு 4 Plot விற்பனைக்கு வந்துருங்க. 3 சென்ட் Plot தான், சின்ன பட்ஜெட்டு. யாருக்கும் டிடிசி அப்ரூவ்டு, உடனே வீடு கட்டணும், டிடிசி அப்ரூவ்டு தான் வேணும், 3 சென்ட் வேணும் சின்ன பட்ஜெட்டில் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. இதுதான் சைட்டு. சரியா பாருங்கள். ஒரு 2 Plot-ஐ வாங்கி ஒரு சார் வீடு கட்டியிருக்காங்க 2000 சதுர அடியில். பக்கத்தில் யாராவது உடனே வீடு கட்டணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இதுதான் சைட்டு. நம்ம இந்த சைட்டில் தான் நமக்கு ஒரு 4 Plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிடிசி அப்ரூவ்டு தான், 3 சென்ட் Plot. பாருங்கள், இதுதான் சைட்டு. மழைலாம் பெஞ்சிருக்கு, சகதியெல்லாம் ஒன்றும் இல்லை, தண்ணிலாம் இல்லைங்க. நல்ல இடம் தான். டவுன்லாம் முட்டளவு தண்ணி, இடுப்பளவு தண்ணிலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், மழைலாம் பெஞ்சிருக்கு. நேற்று தான் நாங்கள் ஷூட் பண்ணிட்டோம். தண்ணிலாம் ஒன்றும் இல்லை, செம்மண் பூமி தான், சூப்பராக இருக்கும். தண்ணி போட்டால் ஒரு 50 அடியிலே உங்களுக்கு தண்ணி வந்துடும். நேராக பார்த்தீங்கன்னா தென்காசி ரோடு வந்துருங்க. இப்படி நேராக போனீங்கன்னா அங்கே ஒரு பில்டிங் இருக்குது. அதுக்கு வடபக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி ரோடு தான். பிரெட் கம்பெனி இருக்கும், பெந்தேகோஸ் சர்ச் இருக்கும். அப்போ கூட ஓடி போனீங்கன்னா. நன்றி, வணக்கம்.